வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் குதிரைவாலி அரிசியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். மிகவும் சிறிய தானிய வகையை சேர்ந்த குதிரைவாலி அரிசியில் பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கு. விட்டமின், தாதுக்கள், நார்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட் என பலவும் குதிரைவாலி அரிசியில் இருக்குது. இரும்புச்சத்து, calcium, magnesium, phosphorus, vitamin B அடங்கியிருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசியை அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ குதிரைவாலி அரிசி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு எலும்பு வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும், எலும்பு வலிமை பெறும். நமக்கு குதிரைவாலி அரிசிலாம் பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் காணப்படுது, அதாவது கால்சியம் சத்து அதிக அளவில் காணப்படுது. இந்த குதிரைவாலி அரிசியை சமைக்கும் பொழுது கால்சியம் நமக்கு பாஸ்பேட்டாக மாறி நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும். இதனால் தினசரி உணவுகளில் குதிரைவாலி அரிசியை அடிக்கடி சமைத்து சாப்பிடும் பொழுது எலும்புகள் வலிமை பெறுவது மட்டும் இல்லாமல் பற்களும் உறுதி பெறும், தசைகளும் நமக்கு வலுவாக இருக்கும். ஸோ கால்சியம் நம்மளுடைய உடலுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான அடிப்படை ஊட்டச்சத்து. கால்சியம் கிடைச்சிச்சுன்னா தசை வலிமை இயல்பாகவே நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். தசைகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். தசைகளில் இறுக்கங்கள் வந்து ஏற்படாது. குறிப்பாக நம்மளுடைய உடல் வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வந்து வலுவிழந்து போவது, வாய் துர்நாற்றம் வீசுவது, இந்த மாதிரி வாய் ஆரோக்கியம், சுவாச மண்டலம் இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு பற்களை உறுதிப்படுத்திக்கிறதுக்கும் எலும்பு வந்து பராமரிச்சுக்கிறதுக்குமே கால்சியம் சத்து அவசியம். இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். சர்க்கரை வியாதிக்கு தீர்வாக குதிரைவாலி அரிசி இருக்குது. பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது என்னென்னா, நம்ம அதிக அளவில் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்றது தான் காரணம். ஸோ குதிரைவாலி அரிசியை பொறுத்த வரைக்கும் இதில் கார்போஹைட்ரேட் கிடையாது, நார் சத்து மற்றும் புரதச்சத்து தான் அதிக அளவில் இருக்குது. ஸோ ஃபைபர், புரோட்டீன் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதால இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய அந்த நார் சத்து, புரதச்சத்து பூர்த்தி அடையும். இது சர்க்கரை நோயாளிகள் பலர் அந்த அரிசி உணவுக்கு பதிலாக கோதுமையை தான் வந்து பார்த்தோம்னா எடுத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் கோதுமை எடுத்துக்கலாம், ஆனால் கோதுமையை காட்டிலும் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உடனே அது வந்து பார்த்தோம்னா சர்க்கரையெல்லாம் சேராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது குதிரைவாலி அரிசி தான். ஆகவே நீங்கள் கோதுமையும் எடுத்துக்கோங்க, குதிரைவாலி அரிசியும் கொஞ்சம் அதை விட அதிகமாக எடுத்துக்கோங்க. இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை உங்களை விடுபட வைக்கும். டைப் 2 நீரிழிவு நோய் இருக்கிறவங்களும் இது எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த டைப் 2 நீரிழிவு நோய்ன்றது ஒரு மோசமான நீரிழிவு நோய் அந்த வகை. அதனால் அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மற்றும் இரும்புச்சத்து குதிரைவாலி அரிசியில் அடங்கியிருக்கு. ஆகையால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் குதிரைவாலி அரிசியை நாள்தோறும் சமைத்து சாப்பிடும்போது தீர்வு கிடைக்கும். மேலும் மூலம் பிரச்சனைக்கே குதிரைவாலி அரிசியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் விடுபட்டலாம். மூலம் ஏற்படுவதற்கான முக்கிய காரணமே தொடர்ந்து நமக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல்லாம் இருக்கும் அப்படின்றது தான். ஸோ இந்த அறிகுறிகளை நீக்கிக் கொள்ளும் போதே மூலத்தை நீக்கிக்கலாம். ஒருவேளை மூலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க அந்த சிகிச்சையோட குதிரைவாலி அரிசியும் தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது மூலம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடலாம்.
நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனைலாம் ஏற்படுவதற்கு காரணம் நம்ம நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். அதனால் நீங்கள் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய வளமான அளவில் அந்த ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து செரிமானம் சார்ந்த பிரச்சனையை உங்களுக்கு நீக்கிடும். நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் இயல்பான முறையில் வெளியேற்றப்படும். எந்த விதமான மலச்சிக்கலும் வயிற்று வலியும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. கண் குறைபாட்டை தடுக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. ஸோ இன்றைய காலத்தில் நிறைய பேருக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள் அதிகரிச்சுட்டே வருது. வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணும்போது புற ஊதா கதிர்கள், அந்த அல்ட்ரா வயலட் என்று சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்கள் வந்து நமக்கு கண்களை வந்து அஃபெக்ட் பண்ணுறது. அப்புறம் நம்ம இரவு நேரங்களில் ஃபோன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, குறிப்பாக ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போதெல்லாம் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். பீட்டா கரோட்டின் சத்து குதிரைவாலி அரிசியில் இருக்குது. ஸோ இந்த பீட்டா கரோட்டின் கண் குறைபாட்டை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனால் தினசரி குதிரைவாலி அரிசியை நீங்கள் சமைத்து உண்டு வரும்போது கண் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கி பார்வைத்திறன் அதிகரிப்பதை நீங்களே பார்ப்பீங்க. மற்றும் கண்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கண் கருவளையம் பிளாக் சர்க்கிள்ஸும் நாளடைவில் படிப்படியாக குறைஞ்சிரும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எனவே ஊட்டச்சத்து குறைபாட்டால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கண்கள் சார்ந்த குறைபாட்டை நீக்கிக் கொண்டு கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் நீங்கள் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்களையுமே நீக்கிக் கொள்ளலாம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம உடல் எடையை முதல்ல குறைக்கணும் அப்படின்னா அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸு இதெல்லாம் சாப்பிட்றதை நிறுத்தணும். அப்போ தான் நம்மளுடைய உடல் எடை இன்னும் இன்னும் வெயிட் ஆகாமல் நம்ம வந்து ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அப்படி ஒரு உணவு தான் குதிரைவாலி அரிசி. ஏன்னா இதில் வந்து குறைந்த கலோரிகள் இருக்குது, ஆனால் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய பசி வந்து கண்ட்ரோல் ஆகும். உங்களுடைய பசி கண்ட்ரோல் ஆகும்போதே அதிகமான உணவுகளை சாப்பிட்றதை நிறுத்துவீங்க. வெயிட் அதிகமாகிட்டே போகாமல் ஸ்டாப் ஆகும். குதிரைவாலி அரிசியில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை வந்து நீங்கள் பக்க விளைவுகளே இல்லாமல் குறைச்சிக்கிறதுக்கு அந்த குறைத்து கொண்ட உடல் எடையை முறையான அளவில் பராமரித்துக்கெல்லாம் உங்களுடைய டயட்டில் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். நீர்க்கடுப்பு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசி தொடர்ந்து உணவாக உண்டு வரும்போது நீர்க்கடுப்பு பிரச்சனை நீங்கும். அதே சமயம் சிறுநீரை குதிரைவாலி அரிசி பெருக்குவதோடு உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற உப்புகள் மற்றும் கழிவுகளை அந்த சிறுநீர் வழியாக அகற்றுவதற்கும் குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். மேலும் சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள், கட்டிகளை அகற்றக்கூடிய திறன் குதிரைவாலி அரிசிக்கு இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா அந்த உங்களுக்கு ஏற்படக்கூடிய நீர்க்கடுப்பு பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளில் குதிரைவாலி அரிசி சேர்த்துக்கலாம். போதுமான அளவுக்கு நீர் குடிக்கணும், அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ அப்படிலாம் இருந்தீங்க அப்படின்னா அந்த சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள், கட்டிகளை அகற்றி உங்களுடைய கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி துணை புரியும். செரிமான பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசி தீர்வளிக்கும். குதிரைவாலி அரிசி தினசரி உணவுகளை பயன்படுத்திட்டு வரும்போது செரிமான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் இது உடலை கட்டுக்கோப்போடு வைத்துக் கொள்வதற்கும் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதே சமயம் முதியோர்களுக்கு ஏற்படக்கூடிய குறிப்பான அந்த ஜீரண கோளாறுகளை சரி செய்யக்கூடியது தான் குதிரைவாலி அரிசி.
ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், மலச்சிக்கலை வந்து தீர்க்கக்கூடியது குதிரைவாலி அரிசி அப்படின்னு. ஸோ ஜீரணம் ஆகாமல் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதும் குதிரைவாலி அரிசி தான். அதனால் கொஞ்சம் வயதானவர்களுக்கெல்லாம் உடனே அந்த ஜீரணம் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணினா குதிரைவாலி அரிசி வந்து நம்ம கொடுக்கலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசியில் இரும்புச்சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதால இந்த ரத்த சோகை நோயை வந்து பார்த்தோம்னா நமக்கு இருக்காது. ஸோ இப்போ ரத்த சோகை நோய் இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இரும்புச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கோன்றது அர்த்தம். ஸோ வளமான அளவில் நிறைந்திருக்கக்கூடிய இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டாக இருக்கும். ரத்த சிகப்பணுக்களுடைய லெவல் கரெக்டாக இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்முடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சி சுறுசுறுப்பாக இருப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகள் தென்படாது. மயக்கம், வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, சோர்வு, தலைவலி, உடல் பலவீனமாக தென்படுதல், இந்த மாதிரி குமட்டல் பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அந்த ரத்த சோகை பிரச்சனை விடுபடுவதற்கு நீங்கள் ரத்த சோகை பிரச்சனையை மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். சளி இருமல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. மழைக்காலங்களில் பெரும்பாலான மக்கள் வந்து சளி, இருமல், காய்ச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படுறாங்க. இதற்கு முக்கிய காரணமாக உடலில் ஏற்படக்கூடிய தொற்று காலம், அப்புறம் அந்த பருவநிலை மாற்றம் தான். அதாவது சீசனாக புதுசாக வந்து பாக்டீரியாஸ் புதுசு புதுசாக அட்டாக் ஆகிறது, இதெல்லாமே அதுக்கு வந்து காரணமாக இருக்குது. சளி இருமலுக்கு குதிரைவாலி அரிசியை ஒரு வகையில் சிறந்த தீர்வாக எடுத்துக்கலாம். மேலும் சுவாச சார்ந்த கோளாறுகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும் போது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சளி, இருமல், ஆஸ்துமா, மூச்சு திணறல் இந்த மாதிரி நிறைய சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளை க்யூர் பண்ணி சுவாச மண்டலத்தையும் நுரையீரல் காற்று பாதையில் எந்த இன்ஃபெக்ஷன்ஸும் அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்கிறது குதிரைவாலி அரிசி தான். இதய நோய்க்கு ஒரு தீர்வாக அமையக்கூடியது குதிரைவாலி அரிசி. இதய நோய் இருக்கிறவங்க குதிரைவாலி அரிசியை தினசரி சாதமாக வந்து பார்த்தோம்னா சாப்பிட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸினோட அளவு மெதுவாக கண்ட்ரோலில் வரும். இதனால் இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்கள் சீராகவும் இதய துடிப்பு வந்து பார்த்தோம்னா நன்றாக இருக்கும். ஸோ நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும், ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் தளர்த்தப்படும். இதனால் ரத்த ஓட்டம் சீராக பாஞ்சு அவங்க ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ குறிப்பாக அந்த போதுமான ரத்த ஓட்டம் அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இதயத்திற்கு செல்ல ஆரம்பிக்கும் போது மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் தொடர்ந்து குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.